அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தாமரை கண்ணன், SK கிராமிய பாடகர். என்னுடைய பாடல்களுக்கு ஆதரவு தாருங்கள். என்னை போன்று உள்ள அனைத்து கிராமிய கலைஞர்களுக்கும் ஆதரவு தாருங்கள். நன்றி. இதோ ஒரு பாடல். ஆவாரம் பூவழகி ஆசையுள்ள அத்த மகளே, ஆவாரம் பூவழகி ஆசையுள்ள அத்த மகளே, ஆசையெல்லாம் உம்மேலதான் தன்னா நானே நானே பொறுத்தில்லேலேலேலோ. மாடு ரெண்டு மதுரை வெள்ளை மணிகள் ரெண்டும் தஞ்சாவூரு, மாடு ரெண்டு மதுரை வெள்ளை மணிகள் ரெண்டும் தஞ்சாவூரு, குப்பி ரெண்டும் கும்பகோணம் குலுங்குதடி என்ன பார்த்து, குப்பி ரெண்டும் கும்பகோணம் குலுங்குதடி என்ன பார்த்து, அத்த மகளே பாப்பு எனக்கு வச்சுராத ஆப்பு, அடி அத்த மகளே பாப்பு எனக்கு வச்சுராத ஆப்பு. ஆவாரம் பூவழகி ஆசையுள்ள அத்த மகளே, ஆவாரம் பூவழகி ஆசையுள்ள அத்த மகளே, ஆசையெல்லாம் உம்மேலதான் தன்னா நானே நானே பொறுத்தில்லேலேலேலோ, அடி தன்னா நானே நானே பொறுத்தில்லேலேலேலோ.